இந்தியாவிலேயே கேரளத்து பெண்கள் ரொம்ப தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அழகுல, குணத்துல, பண்புலன்னு கேரளத்து பெண்கள் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருப்பாங்க. இப்படிப்பட்ட அழகிய பெண்கள் கேரளாவில் மட்டும் எப்படி இருக்காங்கன்றது ஒரு புரியாத புதிராக தான் இருந்துச்சு. கேரளத்து பெண்கள் அவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது அவங்க பயன்படுத்துகிற இயற்கையான பொருட்கள் மட்டும்தான். சருமமும் தோலும் எப்போதுமே ஈரப்பதத்தோடு இருக்கிறதுக்காக ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லப்படுற விளக்கெண்ணெயை பல கேரளத்து பெண்கள் பயன்படுத்துவார்களாம். அதில் இருக்க வைட்டமின்கள் நேரடியாகவே செல்களுக்கு புத்துணர்ச்சி கொடுத்து சிறப்பான அழகை தருது. முகம் பார்க்க எப்பவுமே செழிப்பா இருக்கிறதுக்காகவும் ஒருவித வெண்மை தருவதற்காகவும் குளிர்ந்த பால் உதவும். குளிர்ந்த பால் முகத்தில் உள்ள துளைகளை சுத்தம் செய்து அழகான முகத்தை பெற்றுத்தரும். பூமியிலிருந்து கிடைக்கிற ஒரு வகை களிமண் தான் முல்தானி மெட்டி. இதுவும் பெரும்பாலான கேரளத்து மக்கள் பயன்படுத்தும் அழகு சாதன பொருட்கள்ல ஒன்று. இதை இயற்கை சந்தனத்தோட சேர்த்து பயன்படுத்துவார்களாம் கேரளத்து பெண்கள். முகப்பருக்கள், கரும்புள்ளிகள்லாம் முற்றிலும் போக்க இது உதவும். பெரும்பாலான கேரளத்து பெண்கள் ஒரு ஃபேஸ் பேக்கை பயன்படுத்தி தான் முக அழகை பெறுகிறார்கள். இது முகத்தில் உள்ள தேவையற்ற முடிகளை நீக்கி மென்மையான முகத்தை பெற உதவும். இதற்கு தேவையானவை நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன், கோதுமை மாவு 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன். முதல்ல 2 டீஸ்பூன் கோதுமை மாவை 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளோட சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அடுத்து இதில் நல்லெண்ணெயை சேர்த்து முகத்தில் தடவுனா முகம் பளபளப்பாகும். இதுவும் கேரளத்து பெண்கள் கடைபிடிக்கும் சில விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று தான். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி கேரளா பெண்கள் மாதிரி அழகாக மாறிடுங்க. Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உங்களை வந்து சேர்றதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.